தையிட்டி விகாரை போராட்டம் மூவரிடமும் விசாரணை என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருக்கிறது. தையிட்டி விகாரை போராட்டம் தொடர்பாக செல்வராஜா கஜேந்திரன், வாசுகி சுதாகரன், வேலன் சுவாமிகள் உள்ளிட்ட இருபது உள்ளிட்டோர் இருபதாம் தேதி வியாழக்கிழமை பலாலி போலீஸ் நிலையத்தில் வாக்குமூலம் அளித்திருக்கிறார்கள். தையிட்டி விகாரையில் கடந்த பன்னிரெண்டாம் தேதி மேற்கொண்ட போராட்டம் தொடர்பில் விகாரினுடைய பிக்கு வழங்கிய முறைப்பாட்டிற்கு அமைய போலீசாரால் இந்த வாக்குமூலம் பெறப்பட்டிருக்கிறது. வாக்குமூலம் அளிப்பதற்கான மூவரையும் நேற்று வியாழக்கிழமை பன்னிரண்டு மணிக்கு சமூகம் அளிக்குமாறு தெரிவித்த போலீசார் இரண்டு மணித்தியாலங்களுக்கு மேல் அவர்களை காத்திருக்க செய்து அதன் பின்னதாக அவர்களிடம் வாக்குமூலம் பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. தெல்லிப்பளை பிரதேச செயலாளர், யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் கூட்டங்களில் குறித்த விகாரை அமைக்கப்பட அமைக்கப்பட்ட இடம் மக்களின் உறுதியுள்ள காணிகள் என்பதை அரசு திணைக்களங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றன என்ற விடயத்தை போலீசாருக்கு தாங்கள் மிக தெளிவாக தெரியப்படுத்திய நிலையில் அந்த சட்டவிரோத விகாரை அகற்றப்படும் வரை தொடர்ந்தும் தங்கள் போராட்டம் தொடரும் என்பதாகவும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். வாக்குமூலம் அளித்த பின்னர் வெளியில் வந்த செல்வராஜா கஜேந்திரன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கின்ற பொழுதே இந்த விவகாரம் குறித்து பேசியிருப்பதாகவே அந்த விடயமும் வெளிப்படுத்தப்பட்டிருப்பதையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.